إذا أصبحت يا صحبي ذكرت الله في نفسي، وإن أمسيت يا صحبي ذكرت الله في أمسي. إذا أصبحت يا صحبي ذكرت الله في
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற மிக உயரிய ஒழுக்க விழுமியங்களில் சலாம் சொல்வது என்பதும் மிக உயரிய ஒரு ஒழுக்க மாண்பாகும். சலாம் என்பது நாம் ஒருவரை சந்திக்கின்ற போது அவருக்கு அல்லாஹுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் பிரார்த்திப்பதாகும். இந்த ஒழுக்க பண்பாட்டை இஸ்லாம் நமக்கு போதித்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி நாலு வசனமாக குறிப்பிடுகிறான். வைதா ஜாஅ கல்லதீன யுமினூன பி ஆயாத்தினா ஃபகுல் சலாமுன் அலைக்கும். எமது வசனங்களை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் நபியை உம்மிடம் வந்தால் நீர் அவர்களுக்கு சலாம் சொல்வீராக, உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக என்று கூறுவீராக. கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, அல்லாஹ் தன் மீது ரஹ்மத்தை உங்களுக்கு அருள் புரிவதை கடமையாக்கி விட்டான் என்று தொடர்ந்து சொல்கிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எதை கற்றுக் கொடுக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட, அல்லாஹுடைய வசனங்களை ஏற்றுக்கொண்ட மக்கள் வரும்போது நீங்கள் அவர்களுக்காக சலாம் சொல்ல வேண்டும், அவர்களுக்காக சலாம் சொல்ல வேண்டும். இது இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாள சின்னமாக இது இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாள சின்னம் இது. எனவே இந்த ஒழுக்க மாண்பை இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இன்று வேதனை என்னவென்றால், அதிகமானவர்கள் சலாம் சொல்வதென்பது அது அரிதாகிவிட்டது, குறைந்து விட்டது. அதற்கு மாறாக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், குட் மார்னிங், அதே போன்று குட் ஆஃப்டர்நூன், குட் ஈவினிங், இப்படியான வார்த்தைகள் இவைகளை சொல்வது. தொலைபேசியிலே பேச ஆரம்பித்தாலே ஹலோ என்று ஆரம்பிப்பார்கள், சலாம் சொல்வது கிடையாது. சலாம் என்பது மிக அரிதான ஒன்றாக இருக்கிறது. சலாம் சொல்வதை ஏதோ ஒரு அபூர்வமான ஒன்றாக பார்க்கிறார்கள். ஒருவரை பார்த்து சலாம் சொன்னால் கேட்கிறார்கள், அது அவர் உங்களுக்கு அறிமுகமானவரா என்று கேட்கிறார்கள். அப்போ ஏதோ சலாம் என்பது அறிமுகமானவர்களுக்கு மாத்திரம்தான் சொல்லப்பட வேண்டும் என்ற மாதிரியான ஒரு சிந்தனை. எந்த அளவுக்கு என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியில் அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து கேட்கிறார்கள், இஸ்லாத்தில் மிகச் சிறந்தது எது என்று கேட்கிறார். இஸ்லாத்தில் எது மிகச் சிறந்தது என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், துத்இமுத் ஆம், ஏழைகளுக்கு உணவளிப்பது, தேவையுடையவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பது. வத்தக்ரஉ ஸலாம அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், நீர் அறிமுகமானவர்களுக்கும் அறிமுகமாகாதவர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவருக்கும் சலாம் சொல்வதாகும் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த சலாம் சொல்வதென்பது எவ்வளவு சிறந்த, இஸ்லாத்தில் மிகச் சிறந்தது கேட்கிறார். இஸ்லாத்தில் எது மிகச் சிறந்தது என்று கேட்கிறார். கேட்கும்போது ரெண்டை சொல்கிறார்கள். ரெண்டு என்ன செய்கிறாங்க? சில நேரங்களில் ஒன்றை சொல்லி அமைதியாக இருப்பார்கள், திரும்ப கேட்பார்கள், திரும்ப சொல்வார்கள், அப்படி முறையும் இருக்குது. ஆனால் இந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா இரண்டையும் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள். முதலாவது ஏழைகளுக்கு வறியோர்களுக்கு உணவளிப்பது, அடுத்ததாக சொல்கிறார்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சலாம் கூறுவது என்று சொல்கிறார்கள். எனவே இவ்வளவு இஸ்லாத்திலே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு செயலாக, ஒரு உயரிய பண்பாக இது திகழ்கிறது. இதை நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. சலாம் எல்லாம் சாதாரண விஷயம் தானே. சிலர்கள் மார்க்கத்தினுடைய மற்ற மற்ற விடயங்கள் எல்லாம் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். இவைகளையெல்லாம் என்ன செய்வாங்க? அற்பமானதாக நினைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மைகளில் நீங்கள் எதையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள், அற்பமாக நினைக்காதீர்கள். எந்த அளவுக்கென்றால் உங்களுடைய சகோதர ஒரு முஸ்லிமை நீங்கள் மலர்ந்த முகத்தோடு சந்திப்பது உட்பட, அது உட்பட நீங்கள் எதையும் குறைவாக நீங்கள் மதிப்பிடாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ எனவே இந்த சலாம் என்பது ஒரு உயர்ந்த ஒரு பண்பாக இருக்கிறது. அதே போன்று நீங்கள் மற்றும் ஒரு செய்தியை புகாரியிலே பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் மூமின்களாக இறை விசுவாசிகளாக ஆகாத வரை உங்களுக்கு சுவனம் நுழைய முடியாது. நீங்கள் சுவனத்தில் நுழைவதாக இருந்தால் நீங்கள் மூமின்களாக இருந்தால்தான் நுழையலாம், இறை நம்பிக்கையாளர்களாக இறை விசுவாசிகளாக இருந்தால்தான் நுழையலாம். வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் இறை விசுவாசிகளாக முடியாது ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை. நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை நீங்கள் விசுவாசிகளாக முடியாது. அப்போ எந்த அளவுக்கு என்று பாருங்கள், நேசம் கொள்வதும் அன்பு கொள்வதும் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது. அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லி தரு தரட்டுமா, அதை நீங்கள் செய்வீர்கள் என்றால் அந்த நேசம் உங்களுக்குள் உங்களுக்கு மத்தியில் உருவாகிவிடும். அந்த நேசம் உங்களுக்கு மத்தியில் உருவாகிவிடும். அது என்ன? அஃஷுஸ் சலாம் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை நீங்கள் அதிகமாக பரப்ப வேண்டும், அதிகமாக சலாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும். அப்போ இப்படி வந்து செய்வதென்பது உங்களுக்கு மத்தியில் நேசத்தையும் அன்பையும் உருவாக்கிவிடும். அப்போ இவ்வளோ உயர்ந்த ஒரு செயலாக ஒன்றாகத்தான் இந்த சலாம் அமைந்திருக்கிறது இருக்கிறது. அப்ப எனவே இதை நாம் என்ன செய்ய முடியாது என்று சொன்னால் அலட்சியப்படுத்த இயலாது. இன்னும் சிலர் நாங்கள் பார்க்குறோம், சலாம் சொன்னால் பதிலாக வருவது என்னென்னு சொன்னால் ஒரு சைகை, தலை அசைப்பல் அசைப்பார்கள் அல்லது கையால் கையால் சைகை செய்வார்கள், இதுதான் பதிலாக வரும். அப்போ இது வந்து உண்மையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கவலையான நிலை. என்ன செய்கிறாங்க, இதையும் வந்து ஒன்று அந்த சலாம் சொல்லக்கூடியவரையும் அலட்சியப்படுத்துகிறார்கள், அவரது உள்ளத்திலும் அது ஒரு வேதனை ஏற்படுத்தும். அதே போன்று இஸ்லாத்தினுடைய இப்படியான அடையாள சின்னங்களுக்கு அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு மதிப்பும் இல்லை என்பதையும் சொல்ல வருகிறார்கள். ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம், பராயிபுன் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில விடயங்களை கட்டளையிட்டார்கள், ஏவினார்கள். அப்படி அவர்கள் கட்டளையிட்ட விடயங்களில் ஒன்றுதான் எப்படி என்று சொன்னால் சலாத்துக்கு பதில் சொல்வது. அதாவது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தொடர்பாக வரக்கூடிய ஒரு செய்தியில் நபி அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது சலாத்துக்கு பதில் சொல்வது என்பது ஒரு கடமை என்று சொல்கிறார்கள். அப்படி அந்த அளவுக்கு இது இது சொல்லப்பட்டிருக்கும் போது இது என்ன செய்யலாது, இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. அதே போன்று சலாம் சொல்லக்கூடிய ஒழுங்குகளில் நாம் புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தியில் பார்க்குறோம். புகா இந்த செய்தி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், யுசல்லிமு சகீரு அலல் கபீர், ஓ சிறியவர்களாக இருப்பவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லட்டும், சலாத்தை கொண்டு முந்திக் கொள்ளட்டும். அதே போன்று வல்மார் வல் காயிதி, நடந்து செல்லக்கூடியவர்கள் உட்கார்ந்து இருப்பவர்களுக்கு சலாம் சொல்வதிலே முந்திக் கொள்ளட்டும். வல் கலீல் வல் கசீர், அதே போன்று சொற்பமான எண்ணிக்கையுடையவர்கள் அதிகமாக எண்ணிக்கையுடையவர்களுக்கு சலாத்தை கொண்டு முந்திக் கொள்ளட்டும் என்றும், அதே போன்று மற்றும் ஒரு செய்தியில் அர் ராக்கிப் அலல் மாஷ், ஒருவர் பயணித்து கொண்டிருக்கிறார் வாகனத்தில், அவர் நடந்து செல்பவருக்கு சலாத்தை கொண்டு முந்திக் கொள்ளட்டும். இப்படியான செய்திகளை பார்க்க இந்த ஒழுங்குகளை ஹதீஸ்களில் நாம் பார்க்க முடிகிறது. அப்போ எனவே இந்த ஒழுங்குகளை நாம் சலாம் சொல்லும் போது பேணிக்கொள்ளலாம். இப்படி சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்கடா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்யக்கூடிய ஒரு செய்தியில் நபி அவர்கள் சிறுவர்களை கண்டால் அவர்கள் சலாம் சொல்வார்கள். நபி அவங்க சிறுவர்களை கண்டால் அவர்கள் சலாம் சொல்வார்கள். இது நபியுடைய ஒரு செயலாக இருந்தது. நபி அவங்க என்ன செஞ்சாங்க, இது நபியுடைய ஒரு வளமையாக இது இருந்தது என்ற அளவுக்கு செய்திகள் வருகிறது. அதே மாதிரி இந்த சலாத்தினுடைய முக்கியத்துவத்தை இன்னும் விளங்கலாம். நபி அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றவுடன் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு முன்னால் ஒரு ஒரு யூத அறிஞராக அவர் இருந்தார். அவர் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை கேள்விப்பட்டு அவர் வருகிறார். அல்லாஹ்வின் ரசூலை பார்ப்பதற்காக, அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக வருகிறார். வந்து அவரை பார்க்கிறார்கள். பார்த்தவுடன் சொல்கிறார்கள், அது ஒரு பொய்யருடைய முகமாக அது காட்சியளிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் முதலாவது மக்களை பார்த்து என்ன பேசினார்கள் என்று சொன்னால், மக்களுக்கு எதை அங்கு உரையாக நிகழ்த்தினார்கள் என்று சொன்னால், நீங்கள் மனிதர்களே, நீங்கள் சலாத்தை உங்களுக்கு மத்தியிலே பரப்புங்கள், சலாத்தை உங்களுக்கு மத்தியிலே பரப்புங்கள் என்று போதனை செய்தார்கள். இரவு நேரத்திலே மனிதர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் நின்று வணங்குங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள், சுன்னத்தான இரவு தொழுகையில் ஈடுபடுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று உணவு தேவையுடையவர்களுக்கு உணவு அளியுங்கள். இந்த இப்படியான செய்திகளை போதனை செய்தார்கள், போதித்தார்கள். அப்போ எனவே அதில் ஒன்றாக எதை சொல்கிறார்கள் என்று சொன்னால், சலாம் சொல்வதை அதிகமாக்குங்கள். அப்போ ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்தவுடன் அவர்கள் முதலாவது சொன்ன செய்தியாகவும் இது இடம்பெறுகிறது. எனவே இப்படியாக இந்த சலாம் என்பது திகழ்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே மற்றும் ஒரு இடத்திலே சொல்லும்போது வை வைதா ஹொய்யத்தும் பி தஹய்யத்தின் ஃபஹய்யு மின்ஹா அவு பி ஹசன மின்ஹா என்று சொல்லுவாங்க. அல்லாஹு தாலா நீங்கள் வந்து உங்களுக்கு யாராவது சலாம் சொல்வார்கள் என்று சொன்னால் நீங்கள் அதே போன்று என்ன செய்யுங்க, அவருக்கும் சலாம் சொல்லுங்கள், அல்லது அதை விட அழகான முறையிலே பதில் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். இந்த சலாம் என்பது இது முதல் மனிதரிலிருந்தே துவங்கி ஒன்று என்பதை நாங்கள் பார்க்குறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவன் சொல்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன கட்டளையிடுகிறான்னு சொன்னால், நீங்கள் போய் அந்த வானவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லி அனுப்புகிறார்கள். இப்போ வானவர்களுக்கு போய் சலாம் சொன்னவுடன் அவர்கள் பதில் சொல்கிறார்கள். பதில் சொன்னவுடன் என்ன சொல்கிறார்கள்? இதுதான் உமக்கும் உமது சந்ததிக்கும் உரிய சலாமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று. அப்போதே இது அங்கிருந்து வரக்கூடியது, முதல் மனிதரிலிருந்தே துவங்கி ஒன்று தான் இந்த இந்த முறை. இது சாதாரண ஒன்று அல்ல. அப்போ இஸ்லாம் என்பது எவ்வளோ உயரிய ஒழுக்க விழுமியங்களை கற்றுத்தருகிறது என்பதை நாம் இங்கு கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், சிறந்த மனிதன் யார் என்று சொன்னால், நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறப்புக்குரிய மனிதர் யார் என்றால், இரண்டு மனிதர்கள் ச சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கின்ற போது யார் சலாத்தை கொண்டு முந்திக் கொள்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர், அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவர் என்ற செய்தியையும் நாம் திருமிதி போன்ற கிரந்தங்களிலே பார்க்க முடிகிறது. மற்றும் ஒரு செய்தியிலே பார்க்கிறோம், மூன்று நாட்களுக்கு மேல் சகோதர முஸ்லிமோடு ஒருவர் கோப கோபித்து கொண்டு இருக்க முடியாது, அவரை வெறுத்தவராக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது.
அப்படி ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற போது புறக்கணித்து செல்வதை விட எவர் சலாத்தை கொண்டு அந்த இருவரில் முந்துகிறாரோ அவர்தான் சிறந்தவர், அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரியவர் அவர்தான் என்ற ஒரு செய்தியையும் நாம் புகாரிலே பார்க்க முடிகிறது. எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய அருளும் பாக்கியம் உண்டாவதாக என்று ஒரு ஒருவர் பிரார்த்திக்கலாம். அதற்கு வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று அவருக்கும் பிரார்த்திக்கலாம். இப்படியாக இந்த சலாம் என்பது ஒரு இறுகிய ஒரு நட்பை, ஒரு நேசத்தை உருவாக்கக்கூடியது. அந்த வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் இந்த உயரிய ஒழுக்க மாண்பை நமது வாழ்விலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் மாறுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.